அன்றைய ரசிகர்களால் காதல் மன்னன் என்று அழைக்கப்பட்ட நடிகர் ஜெமினி கணேசன் அவர்கள். நடிகர் ஜெமினி கணேசன் அவர்கள் புதுக்கோட்டையை சார்ந்தவர். ஒரு ஆச்சாரமான குடும்பத்தில் பிறந்தவர். சிறு வயதிலே தந்தையை இழக்கின்றார். உறவினர்களால் படிக்க வைக்கப்படுகின்றார். கல்லூரி படிப்பை முடித்த ஜெமினி கணேசன் அவர்கள் சென்னை கிறிஸ்துவ கல்லூரியில் ஆசிரியராக பணியில் சேர்கின்றார். அப்படி ஆசிரியராக இருந்த நடிகர் ஜெமினி கணேசன் அவர்கள் சினிமா சம்பந்தப்பட்ட நண்பர்கள் அவருக்கு அறிமுகமாகின்றார்கள், நட்பாக கிடைக்கின்றார்கள். நடிகர் ஜெமினி கணேசன் ஆசிரியர் பதவியை விட்டுவிட்டு ஜெமினி ஸ்டுடியோவில் பணிக்கு சேர்கின்றார். அவர் சேர்ந்த வேலை என்பது புதுமுக நடிகர் நடிகைகளை தேர்வு செய்யக்கூடிய வேலை. அப்படி அவர் அன்றைய காலகட்டத்தில் நிறைய புதுமுக நடிகர் நடிகைகளை தேர்வு செய்கின்றார். ஆனால் அவர் மனதுக்குள் ஒரு எண்ணம் வருகின்றது, நாமும் நடிக்கலாமே என்று. ஆனால் அதற்கான வாய்ப்பு இல்லை, காத்திருக்கின்றார். நடிகர் ஜெமினி கணேசன் அவர்கள் புகைப்படம், அதாவது போட்டோ எடுப்பதிலும் மிக சிறந்தவர். அவர் எடுத்த போட்டோ என்பது அன்று பலரால் கொண்டாடப்பட்டு இருக்கின்றன. நடிகை சாவித்திரியையும் போட்டோ எடுத்தவர் நடிகர் ஜெமினி கணேசன் தான். அவரை தேர்வு செய்தவர்களில் ஒருவராகவும் நடிகர் ஜெமினி கணேசன் அவர்கள் இருந்தார்கள். அதன் பிறகு முதன் முதலாக நடிகர் ஜெமினி கணேசன் அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு வருகின்றது. மிஸ் மாலினி என்ற ஒரு திரைப்படத்தில் ஒரு சிறிய கதாபாத்திரத்தில் நடிக்கின்றார். அதனை தொடர்ந்து 2 படங்கள், அந்த இரண்டிலும் வில்லனாக நடிக்கின்றார். நடிகர் RS Manohar அவர்கள் கதையின் நாயகனாக நடிக்கின்றார்கள். ஆனால் அதன் பிறகு காலம் மாறுகின்றது. எந்த கதாநாயகனுக்கு வில்லனாக நடித்தாரோ ஜெமினி கணேசன், அதே கதாநாயகனா RS Manohara இருந்தவர் RS Manohar வில்லனாக நடிக்கின்றார், ஜெமினி கதாநாயகனாக நடிக்கின்றார். அப்படிப்பட்ட சூழலும் மாறுகின்றது. சுமார் 200 படங்கள் நடிகர் ஜெமினி கணேசன் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், இந்தி என்று நடிக்கின்றார்கள். தமிழில் நிறைய படங்கள் சொல்லிக் கொள்ளக்கூடிய அளவிற்கு வெற்றி பெற்ற படங்கள் இருக்கின்றன. காலத்தால் மறக்க முடியாத படங்கள் நிறைய இருக்கின்றன. பாசமலர் நடிகர் திலகத்தோடு நடித்த படம், பார்த்தால் பசி தீரும், வீரபாண்டிய கட்டபொம்மன், இப்படி எத்தனையோ படங்கள் சொல்லலாம். அது மட்டும் இல்லைங்க, இந்த படத்துக்கு தலைப்பு இருக்கு இல்லையா, டைட்டில் வைக்கிறதுல மிக சிறந்தவருங்க. அவர் வச்ச படம் தான் இன்னைக்கு வரைக்கும் அவருடைய படத்திலிருந்து பெயர்கள் இருக்கின்றன. ஆசை, மாமன் மகள், புதிய பாதை, இப்படி பல படங்களுடைய பெயர் சொல்லிடலாம். வெற்றி கொடி கட்டு, இப்படி பல படங்களுடைய பெயர்கள் என்பது ஜெமினி கணேசன் அவர்களுடைய படத்தோட தலைப்பு தான் பிற்காலத்தில் வைக்கப்படுகின்றதுங்க. அந்த அளவிற்கு நடிகர் ஜெமினி கணேசன் அவர்கள் எல்லாத்திலையும் கவனம் செலுத்தக்கூடியவர். நடிகர் ஜெமினி கணேசன் அவர்களுடைய அந்த சாந்தமான முகம் என்பது அன்றைக்கு ரசிகர்களால் பெரிய அளவுக்கு வரவேற்கப்பட்ட ஒரு முகம். அந்த பெண்களுக்கு பிடித்து போனது காரணம் என்ன, அவருடைய முக அமைப்பு ஒரு அமைதி தழும்பக்கூடிய ஒரு முகம், காதல் தழும்பக்கூடிய முகமாக அது மாறுகின்றது ஒரு காலத்தில். அன்றைய இளம் பெண்கள் மிகப்பெரிய அளவுக்கு நடிகர் ஜெமினி கணேசன் அவர்களை விரும்பினார்கள், ரசித்தார்கள் என்றால் நிச்சயம் அதில் மாற்று கருத்து இல்லை.